அஞ்சலி, இது என்ன வீடு இங்க இருக்கு? இது யாரு வாங்கிட்டு வந்தாங்க? அழகா இருக்கே பார்க்க. எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர்ல இருக்கு. இந்த வீடு எதுக்கு அஞ்சலி? அதுவா, இது எங்க அப்பா நாய்க்குட்டி வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கப்பா. இதுல நான் நாய்க்குட்டி வளர்க்க போறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து நாய்க்குட்டி வளர்க்கலாம், ஜாலியா இருக்கும்.
ஏன் நாய் வளர்க்கவா வாங்கி கொடுத்தாங்க? எங்க வீட்டுல கூட தான் நான் நாய் வளர்க்க போறேன்னு சொன்னேன். அதுக்கு உன்னை வளர்க்கறதே பெருசு, நாய் வேற வேணுமான்னு கேட்டாங்க.
அப்படியா கேட்டாங்க? உன்ன கரெக்டா தானே கேட்டிருக்காங்க. சரி சரி, கோச்சுக்காத, சும்மா தான் சொன்னேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து வளர்க்கலாம். ஏய், எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா? எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா, இது என்ன புதுசா இருக்கு? இங்க ஒரு வீடு வேற இருக்கு.
ஏ ரோஸ், அஞ்சலி அப்பா நாய்க்குட்டி வளர்க்க வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஓ அப்படியா? Okay okay. ஏய், உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு தான் அனுஷக்கா ஊர்ல இருந்து வந்தாங்க. அப்ராட்ல இருந்து வந்துட்டாங்க அனுஷக்கா. நீங்க எல்லாரும் அனுஷக்கா பார்க்க வரீங்களா? உங்களை கூப்பிட்டாங்க அவங்க.
என்னது, அனுஷ் அக்கா வந்துட்டாங்களா? அந்த அக்கா சூப்பர் சூப்பரா கேம் வைப்பாங்களே, ஜாலியா இருக்கும் இதுக்கப்புறம்.
ஏய் டீச்சர், இப்ப கூட உங்க ஒரு கேம்க்காக தான் நம்ம எல்லாரையும் கூப்பிட்டிருக்காங்க. சீக்கிரமா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு வாங்க. ஏய், நீங்க எல்லாரும் போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வாங்க. நான் இப்பவே போய் அனுஷக்காவை பார்க்க போறேன். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. அனுஷக்கா வந்துட்டாங்க, ஜாலி. ஏய், நீங்க எல்லாரும் சீக்கிரமா வந்துருங்க. நானும் அஞ்சலியும் இப்ப ஃபர்ஸ்ட் போறோம்.
ஏன் அனுஷ் அக்கா வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் ஒரே gift தான், ஒரே கேம் தான், ஜாலி.
ஏய் அஞ்சலி, அங்க பாரு, அனுஷக்கா அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க போல. ஹாய் அனுஷக்கா, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்து சொல்லிட்டேன். அவங்க எல்லாரும் பின்னாடியே வந்துருவாங்க. அஞ்சலி மட்டும் உங்களை பார்க்கணும்னு என் கூடயே வந்துட்டா. அனுஷக்கா, எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. ஏய், நீங்க இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கல்ல, இதுக்கு அப்புறம் ஜாலியா இருக்கும். நீங்க எங்களுக்கு நிறைய கேம் வைப்பீங்க. ஆ, இந்த பக்கம் gift, இந்த பக்கம் சாக்லேட். இப்போ ஏதோ கேம் வைக்க போறீங்களாமே, ரொம்ப ஜாலியா இருக்கும். எனக்கு ஆர்வமா இருக்கு.
ஏ அஞ்சலி, ஆமாம், உங்களுக்காக தான் இந்த கேம் ஒன்று நான் ரெடி பண்ணியிருக்கேனே. எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாருமே நான் வந்தாவே கேம் வைங்க கேம் வைங்கன்னு சொல்வீங்களே, அதனால உங்களுக்காக இப்போ ஒரு சூப்பர் கேம் வச்சுருக்கேன். இரு, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்துடட்டும், அதுக்கப்புறமா உனக்கு சொல்கிறேன்.
ஆ சரிங்கக்கா, எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமே சொல்லுங்க.
ஏன் இங்க பாருடா, ஒரே கிஃப்டா அடுக்கி வச்சிருக்காங்க. என்ன gift மலையா? ஆஹா, இந்த gift எல்லாத்தையும் இன்னைக்கு எப்படியாவது நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடணும். ஏ அனுஷாக்கா, ஏன் அனுஷாக்கா எப்படி இருக்கிறீங்க? இப்பதான் வந்தீங்களா? ஆ, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். உங்களை மிஸ் பண்ணணும் இல்லையா, நீங்க வைக்கிற கேமு, gift, chocolate இதெல்லாம் நான் மிஸ் பண்ணேன். பாருடா, இங்க சாக்லேட் வேற இருக்கா. இதெல்லாம் யாருக்கு? எனக்காக தானே வச்சிருக்கீங்க இது எல்லாமே.
ஏ பீட்டர், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. உனக்கு நான் கூட கண்ணுக்கு தெரியல, இந்த gift chocolate தான் தெரியுதா?
அக்கா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீங்க ஏன் பேசிட்டே இருக்கிறீங்க? சீக்கிரமா கேம் ஆரம்பிங்க.
நாங்களும் வந்துட்டோம், கேம் ஆரம்பிங்க, சீக்கிரம் சீக்கிரம்க்கா கேம் ஆரம்பிங்க.
அக்கா உங்க Dress ரொம்ப சூப்பரா இருக்குதுக்கா, செம்ம சூப்பரா இருக்குதுக்கா. ம் எல்லாருமே வந்துட்டாங்களா? ஆமா எல்லாருமே வந்துட்டாங்க. ஐ நிறைய gift சாக்லேட்லாம் இருக்கே. அனுஷக்கா எங்களுக்காக ஊர்ல இருந்து இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இதெல்லாம் எங்களுக்கு எப்ப தருவீங்க? சீக்கிரமா தாங்க.
ஏன் கீர்த்தி, அதுக்கு தானே எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கோம். இவளுக்கு வந்தோடனே அப்படியே கொடுத்துடணும். ஏன் வந்து உட்காரு, அப்புறமா தான் தருவாங்க.
சரிடா.
மஜிலி, எல்லாரும் வந்துட்டாங்க, வா போலாம்.
எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் தான் லேட்டா? சரி சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
டேய் சுனிலே, நீ என்னைக்கு தான்டா சீக்கிரமா வந்திருக்க? எப்பவும் லேட்டு.
ஓகே பசங்களா, இன்னைக்கு வந்து நம்ம என்ன கேம் வந்து விளையாட போகிறோன்னா mystery gift box challenge தான் வந்து விளையாட போகிறோம். அப்படின்னா என்னென்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் ஒரு சாக்லேட்டும் கொடுப்பேன். ஆனால் நீங்கள் இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று தான் வந்து சூஸ் பண்ணணும். உங்களுக்கு gift வேணால் நீங்கள் gift எடுத்துக்கலாம், சாக்லேட் வேணால் சாக்லேட் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த gift பாக்ஸ்க்குள்ளே சம்டைம்ஸ் gift இருக்கும், சம்டைம்ஸ் வந்து gift இருக்காது. அதனால் நீங்கள் வந்து நல்லா யோசிச்சு உங்களுக்கு சாக்லேட் வேணுமா இல்லை gift box வேணுமான்னு சூஸ் பண்ணிக்கணும். இப்போ விளையாடலாமா? எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா?
அக்கா இந்த கேம் செம்ம சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் நானே வந்து விளையாடுறேன்க்கா, சூப்பரா இருக்கு.
ஆமாம் பீட்டர், இந்த கேம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி வா, நீ தானே ஃபஸ்ட்டு விளையாடணும்னு ஆசைப்பட்ட, நீ ஏன் ஃபஸ்ட்டு வந்து விளையாடு. உனக்கு வந்து gift வேணுமா சாக்லேட் வேணுமா?
gift வேணுமா சாக்லேட் வேணுமாவா? ரெண்டுத்துல ஒண்ணுதான் சூஸ் பண்ணுமா?
ஆமாண்டா பீட்டர், இங்கே பாரு, இந்த கையில் வந்து gift இருக்கா, இந்த கையில் வந்து சாக்லேட் இருக்குது. உனக்கு வந்து இந்த gift வேணுமா இல்லை இந்த சாக்லேட் வேணுமா, எதனா ஒன்று தான் நீ சூஸ் பண்ணணும்.
அக்கா எனக்கு gift தான் வேணும். ஏன்னா சாக்லேட்டு நான் எப்ப வேணா சாப்பிடலாம். எனக்கு தெரியும் நீங்க சூப்பரான gift தான் வச்சிருப்பீங்க.
சரி ஓகே பீட்டர், இந்த கிஃப்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பிரித்து பாரு.
சரி சரி இருங்க, கிஃப்டை பிரிக்கிறேன். என்ன இருக்குன்னு வேற தெரியல, எதனா பெருசாதான் இருக்கும். ஐயோ நான் எப்படி தூக்கிட்டு போக போறேன்னு தெரியலையே. நல்ல பெரிய டப்பாவா இருக்கு. ஐயோ என்னது இது? gift கவருக்குள்ள இன்னொரு gift cover. அக்கா இதுல இருக்குமா இருக்காதா?
ஏ பீட்டர், ஃபுல்லாக பிரித்து பாரு, அதுக்குள்ளே அவசரப்படுற, ஃபுல்லாக கிஃப்ட்டை பிரி.
அக்கா ஏதோ நீங்க சொல்றீங்களேன்னு நான் திறந்து பாக்குறேன், ஆனா எதுவும் இல்ல. அப்புறம் நான் அழுதுருவேன். டப்பாலாம் நல்லா பெருசாதான் இருக்கும், உள்ள பெருசா இருக்கும் போல. ஆ என்னது இது? யார் பொம்மை இது? என்னக்கா இது? அக்கா என்ன நீங்க இப்படி ஏமாத்துறீங்க? ஆஹ் இந்த ஆரஞ்சு கலர் மண்டையன் யாரு? நான் இந்த ஆரஞ்சு கலர் மண்டையன் நான் கேட்டேன், நான் நல்லா பெரிய கிஃப்டா கேட்டேன். இது குட்டி கொண்டா இருக்குது. இதுக்கு பதில் நான் சாக்லேட் எடுத்திருந்தா கூட நல்லா சாப்பிட்டுருப்பேன். போங்க, நீங்க ஏமாத்திட்டீங்க, நீங்க ஏமாத்துறீங்க. அந்த gift எல்லாம் ஒண்ணுமே இல்லை தானே, நீங்க ஏன் இப்படி ஏமாத்துறீங்க?
இந்த குட்டி கோண்ட ஆரஞ்சு மண்டையனை என்கிட்ட கொடுத்துட்டு இந்த சாக்லேட்டை நீங்க எடுத்துக்கலான்னு பாக்குறீங்களா? எனக்கு சாக்லேட்டு தான் வேணும்.
ஈ பீட்டர், ஒரு சான்ஸ் தான், நீ போய் உட்காரு. நெக்ஸ்ட்டு யாருன்னா விளையாடுவாங்க. உன்னை தான் நான் ஸ்டார்டிங்கில் கேட்டேன்ல, கிஃப்ட் வேணுமா சாக்லேட் வேணுமா? நெக்ஸ்ட்டு வாங்க.
எனக்கு கிஃப்ட் எல்லாம் வேணாம்க்கா, எனக்கு சாக்லேட்டே போதும். நான் சாக்லேட்டே எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்கும். நான் அதே எடுத்துக்கிறேன்க்கா. எனக்கு கிஃப்ட் எல்லாம் வேணாம்க்கா, எனக்கு சாக்லேட் மட்டும் போதும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு யார் விளையாட வரீங்க? சீக்கிரமாக வாங்க. இதில் வந்து ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் இருக்குது. அது யாருக்கு தான் கிடைக்குதுன்னு பார்க்க நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். யார் வரீங்க?
அக்கா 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 அக்கா, நான் வரேன்க்கா. அடுத்து நான் வந்து விளையாடுறேன். ஆ நான் வரேன்.
ஏ மஜிலி, நீ வந்து விளையாடுறியா? சரி சரி வா. உனக்கு வந்து என்ன வேணும்? உனக்கு கிஃப்ட் வேணுமா இல்லை சாக்லேட் வேணுமா? ஒரே ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும்.
அக்கா அக்கா, எனக்கு gift வேணும். இல்ல இல்ல, ஏ எனக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் சாக்லேட். அக்கா அக்கா, நான் சாக்லேட் எடுத்துக்கிறேன். எனக்கு கிஃப்ட்டை விட இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் சாக்லேட் தான் பிடிக்கும். அதுல என்ன gift இருந்தாலும் எனக்கு வேண்டாம், எனக்கு சாக்லேட் தான் வேணும்.
இந்த மஜிலி, இந்த சாக்லேட் உனக்கு தான், எடுத்துக்கோ.
தேங்க்ஸ்க்கா, எனக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட். எனக்கு இந்த சாக்லேட்டே போதும். அனுஷக்கா அனுஷக்கா, இப்ப நான் வந்து ப்ளே பண்றேன். இவங்கெல்லாம் ரொம்ப போரிங்கா ப்ளே பண்றாங்க. இவங்கெல்லாம் கிஃப்டா எடுக்க மாட்டாங்க. நான் வந்து gift எடுக்கிறேன், அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே. அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னே தெரியாம நம்ம ஒரு gift open பண்ணும்போது அந்த என்ஜாய்மெண்ட்டே.
ஏய் ரோஸ், ஆமாம் கரெக்டாக சொன்ன. உனக்கு gift தான் வேணுமா?
ஆமா அனுஷக்கா, எனக்கு இந்த gift தான் வேணும். நான் இந்த gift எடுத்துக்கிறேன். இந்த gift ரொம்ப வெயிட்டா இருக்கு, கண்டிப்பா இதுல எதனா திங்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி gift பிரிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்க்கா, அதனால நான் இந்த gift எடுத்துக்கிறேன். ஆ இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கும்னு எனக்கு தெரியாது. எந்த gift இருந்தாலும் எனக்கு ஓகேக்கா. எனக்கு எந்த gift இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். இருங்க, நான் ஓபன் பண்ணி பார்க்கறேன் என்ன gift இருக்குன்னு. வாவ், என்னமோ ரொம்ப பெருசா இருக்கு. வாவ், டைரி மில்க். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட் டைரி மில்க் தான் அக்கா. இது ரொம்ப பெருசா பிக்கா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா இந்த டைரி மில்க். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா? நான் ரிஸ்க் எடுத்ததுனால எனக்கு எவ்வளவு பெரிய டைரி மில்க் கிடைச்சதுன்னு. இந்த குட்டி சாக்லேட்டுக்கு போய் அடிச்சுக்கிறீங்க எல்லாரும். எனக்கு பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சாக்லேட் கிடைச்சிருக்கு.
அக்கா அக்கா இப்போ நான் வந்து எடுக்கிறேன், நான் வந்து எடுக்கிறேன்க்கா. அந்த சிவப்பு கலர் கிஃப்டே எடுத்துக்கிறேன். அதான் நல்லா பெருசாக இருக்குது, அதே எடுத்துக்கிறேன் நான். இந்த கிஃப்ட்டு உள்ளே நல்லா பல்காக இருக்கும் போல இருக்குது. எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். எல்லாம் இருங்க இருங்க, இந்த கிஃப்ட்டை நான் பிரிக்கிறேன். உள்ளே நல்லா ஏதாவது பெருசாக இருந்தால் எல்லோரும் நம்ம எடுத்துக்கலாம். ஓ, என்ன உள்ளே இன்னொரு கவர் இருக்குது. அப்போ இது உள்ளே எதுவுமே இருக்காதா? என்ன உள்ளே ஏதாவது டம்ளர் இருக்குமோ? இவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளே என்ன இருக்க போகுமோ? ஆ, இது என்ன ஒரு ரூபா சாக்லேட் இருக்குது? என்னக்கா இது? எல்லாத்துக்கும் நல்லா பெருசு பெருசாக சாக்லேட் இருக்குது, இது உள்ள ஒரு ரூபா சாக்லேட் இருக்குது. என்னக்கா இப்படி ஏமாத்திட்டீங்களேக்கா? நீங்கள் ஒரு ரூபா சாக்லேட்டு தான் வச்சுருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் சாக்லேட்டே பெரிய சாக்லேட்டே எடுத்திருப்பேன். என்னக்கா இப்படி ஏமாத்திட்டீங்களேக்கா?
அனுஷா அக்கா, அனுஷா அக்கா, நான் இந்த சாக்லேட்டே எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து இந்த சாக்லேட்டே போதும் அக்கா. என்னோட எல்லோ கலர் ஹேருக்கும் இந்த சாக்லேட்டுக்கும் மேட்ச் ஆகுது. அது இல்லாம எனக்கு வந்து பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் தான் அக்கா பிடிக்கும். அதனால நான் இந்த சாக்லேட்டை எடுத்துக்கிறேன் அக்கா. எனக்கு வந்து கிஃப்ட்லாம் வேண்டாம், எனக்கு வந்து சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏ பசங்களா, ஏன் நீங்கள் யாருமே கிஃப்ட் எடுக்காம சும்மா சாக்லேட்டே எடுத்துட்டு இருக்கீங்க ஏன்?
அக்கா அதுவா, நீங்க தான் கிஃப்ட்டுக்குள்ள கிஃப்டே வைக்கலையா, அப்புறம் எப்படி எல்லாரும் எடுப்பாங்க? சரி சரி, இப்ப நான் வந்து விளையாடுறேன். நான் வந்து என்ன எடுக்கலாம்? கிஃப்ட் எடுக்கலாமா இல்ல சாக்லேட் எடுக்கலாமா? கிஃப்ட் எடுத்து பல்ப் வாங்குறதுக்கு அக்கா நான் சாக்லேட் எடுத்துக்கிறேன், எனக்கு கிஃப்ட் வேணாம்.
அக்கா இவனுங்கெல்லாம் இப்படி தான் வெறும் சாக்லேட்டு தான் எடுக்கிறதா கிஃப்ட் எடுக்கிறதான்னு யோசிப்பானுங்க. நான்லாம் கிஃப்ட்டை மட்டும்தான் எடுப்பேன், கிஃப்ட்டு மட்டும்தான் எனக்கு. என்னடா இது, இங்கே ரெண்டு கிஃப்ட் இருக்குது. இதை எடுக்கிறதா இதை எடுக்கிறதா? இதை எடுக்கலாமா இல்லை இதை எடுக்கலாமா? நம்ம பெருசே ட்ரை பண்ணுவோம், இந்த இதே எடுத்துக்குவோம். அதான் நல்லா பெருசாக இருக்குது. மேலே இருக்கிறது பேப்பராக இருந்தாலும் இருக்கலாம். எல்லாரும் நல்லா பாருங்க, நான் பிரிக்க போகிறேன். எல்லாரும் பாருங்க, பா எல்லாரும் இங்கே பாருங்க, நான் பிரிக்கிறேன் பிரிக்கிறேன். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக பிரிக்கணும். பிரிக்க போகிறேன், நல்லா பாருங்க. என்ன இருக்க போகுதுன்னு தெரில. பாருங்க பாருங்க. ஆ என்னடா அது அக்கா, என்னக்கா அது? வெளிநாட்டிலேருந்து இந்த குப்பையை தான் எங்களுக்காக கொண்டு வந்தியாக்கா? என்ன ரோஸு ஒரே இந்த ஒத்த ரோஸ் எதுக்குக்கா என் தலையில் வைக்கிறதுக்கா? அட போக்கா, நான் ஏதாவது நீங்கள் ஏதாவது பெருசாக எனக்காக வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நினச்சேன். இந்த ஒத்த ரோஸை வச்சு என்ன பண்ணுறது?
ஏ சுனில், நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, அந்த பாக்ஸில் எதனா பெரிய கிஃப்ட்டும் இருக்கலாம், இல்லை கிஃப்ட் இல்லாமலும் இருக்கலாம், இல்லை குட்டி கிஃப்ட்டும் இருக்கலாம். அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது.
கடைசியில் ஒத்த ரோஸை கொடுத்து இப்படி ஏமாத்திட்டீங்கல்ல. சரி விடுங்க, நேரு மாமா மாதிரி பாக்கெட்டில் வச்சுக்கலாம்.
அனுஷக்கா அனுஷக்கா, நான் வந்து இப்போ விளையாடுறேன். எனக்கு வந்து கிஃப்ட் தான் வேணும் அக்கா. நான் வந்து கிஃப்டே எடுக்கிறேன். ஆ ஓகேவா, இந்த ஒரு கிஃப்ட் தானே இருக்கு, இந்த ஒரு கிஃப்டையும் நானே எடுத்துக்கிறேன்க்கா. ஆ இல்ல இல்ல வேணாம் வேணாம், எனக்கு கிஃப்ட் வேணாம், நான் வந்து சாக்லேட்டே எடுத்துக்கிறேன்.
ஏ கீர்த்தி, இப்போதான் கிஃப்ட் வேணும்னு சொன்னா அதுக்குள்ளே ஏன் மாற்றிட்ட?
அக்கா அதுவா, எப்படி அந்த ஒரு gift தான் இருக்கு, அதுக்குள்ள எப்படி எதுவும் இருக்காது. நான் ஏன் அதை எடுத்து பல்ப் வாங்கணும்? அதுக்கு நான் இந்த பெரிய சாக்லேட்டே எடுத்திருப்பேன். ஆ நான் இந்த சாக்லேட்டே எடுத்துக்கிறேன். அந்த gift வேணா அஞ்சலி எடுத்துக்கிட்டோம். அவ தானே இன்னும் விளையாடல, அவளே அந்த gift எடுத்து ஓபன் பண்ணுவா. எனக்கு சாக்லேட்டே போதும். அக்கா அக்கா இப்ப நான் விளையாடுறேன், பரவாயில்ல, நான் கிஃப்டே எடுத்துக்கிறேன். எங்க அவ எடுத்துருவாளோ நான் பயந்துகிட்டே இருந்தேன். எனக்கு வந்து சாக்லேட்லாம் வேணாம் அக்கா, எனக்கு வந்து gift தான் வேணுமே. நான் அவ எடுத்துடக்கூடாது எடுத்துடக்கூடாதுன்னு வேண்டிட்டே இருந்தேன். ஏ கீர்த்தி, ரொம்ப thanks எனக்கு gift கொடுத்ததுக்கு. சரி சரி, நான் இந்த கிஃப்ட்டை ஓபன் பண்ணி பார்க்கவா? எனக்கு வந்து கிஃப்ட்னாவே ரொம்ப பிடிக்கும். அதுல எது இருந்தாலும் ஓகே, இல்லனாலும் ஓகே. ஆ என்ன இதுவும் ரெண்டு பேக்கிங் பண்ணி இருக்கு, இதுக்குள்ள அப்ப எதுவும் இருக்காதோ?
ரெண்டு பேக்கிங் பண்ணிருந்தா எதுவும் இருக்காது.
ஏய் பீட்டர், இங்க பாருடா, barbie doll பொம்மைடா. எனக்கு ரொம்ப பிடிச்ச barbie doll பொம்மை. ஏ ஜாலி ஜாலி. எல்லாரும் இருக்காது இருக்காதுன்னு சொன்னீங்க, பாத்தீங்களா? எனக்கு எவ்வளவு பெரிய பொம்மை கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பொம்மை. ஏ இந்த பொம்மை ரொம்ப சூப்பரா இருக்கு. அனுஷாக்கா, இந்த பொம்மை செம சூப்பரா இருக்குக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஏ கீர்த்தி, ரொம்ப ரொம்ப thanks. உனக்கு தான் thanks சொல்லணுமே. நல்ல வேளை நீ இந்த gift எடுக்கல, எடுத்திருந்தா எனக்கு இந்த பொம்மை கிடைச்சிருக்காது. அச்சச்சோ, பொம்மை போச்சே. நம்ம ஒரு வேளை gift தான் எடுத்திருக்கணுமோ?
ஏய் பசங்களா, நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல நான் ஒரு சூப்பரான gift வச்சிருக்கேன்னு. நீங்கள் தான் யாருமே நம்மளை இப்போ பார்த்தீங்களா அஞ்சலுக்கு எவ்வளோ அழகான ஒரு பொம்மை கிடச்சிருக்குன்னு.
அக்கா அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இந்த மாதிரி நிறைய கேம் வைங்கக்கா, அப்பதான் நிறைய gift எல்லாம் கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா இந்த கேம். பாக்குற உங்களுக்கும் இந்த கேம் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம எங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம barbie Mini cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Bye bye.